கேண்டிடேட் chess championship பட்டத்தை வென்ற இளம் வயது வீரருங்கிற சாதனையை தமிழகத்தை சேர்ந்த gukesh படைச்சிருக்காரு. canada வில் நடைபெற்ற கேண்டிடேட் chess டோர்னமெண்ட்ல தமிழகத்தை சேர்ந்த 17 வயது வீரரான முகேஷ் சாம்பியன்ஷிப் பட்டம் பெற்று அசத்தியிருக்காரு. விஸ்வநாதன் ஆனந்த் தொடர்ந்து இந்த பட்டத்தை பெற்ற இரண்டாவது இந்தியருங்கிற பெருமையும் gukesh தனதாக்கியிருக்காரு. இதுக்கிடையே கேண்டிடேட்ஸ் போட்டியில பங்கேற்ற இரண்டாவது இளம் வயது வீரர் மற்றும் இந்த சாம்பியன்ஷிப் பட்டத்தை வென்ற இளம் வயது வீரர் என்ற சாதனைகளையும் gukesh படைச்சு chess வரலாற்றுல தடம் பதிச்சிருக்காரு. கடந்த 2006வது வருஷம் மே மாசம் 29வது தேதி சென்னையில தெலுங்கு பேசுற குடும்பத்துல பிறந்தவர் தான் gukesh. இவரோட தந்தை ரஜினிகாந்த் ஒரு மருத்துவர், தாயார் பத்மா ஒரு மைக்ரோபயாலஜிஸ்ட். 7 வயசுல இருந்து இவருக்கு chess விளையாடுறதுல ஆர்வம் இருக்கு. chess விளையாடுறவங்க தங்களை மேம்படுத்திக் கொள்ள chess இன்ஜினோட விளையாடி தான் திறமையை ஊக்குவிச்சுக்குவாங்க. ஆனா gukesh 2500 புள்ளிகள் பெறுற வரைக்கும் chess இந்தியனோட ஆதரவு இல்லாம பயிற்சிகளை மேற்கொள்ளாம பயிற்சியாளரோட ஆலோசனைப்படி மட்டும்தான், நேரடி போட்டிகள் மூலம் மட்டும்தான் அதிக பயிற்சிகளை மேற்கொண்டிருக்காரு. மேலும் பயிற்சிகளை எதிர்கொண்டால் கடந்த 2015வது ஆண்டு 9 வயதுக்குட்பட்ட வீரர்களுக்கான ஆசிய பள்ளி சாம்பியன்ஷிப் பட்டத்தை தொடர்ந்து gukesh 2018வது ஆண்டு 12 வயதுக்குட்பட்ட உலக இளம் வீரர்களுக்கான chess championship பட்டத்தையும் தனதாக்கி இருந்திருக்காரு. பல்வேறு பிரிவுகள்ல தங்க பதக்கங்களையும் குவிச்ச அவரு மார்ச் 2018 34வது கேபிலா கிராண்டி ஓபன்ல சர்வதேச மாஸ்டர் பட்டத்திற்கான புள்ளிகளையும் பெற்றிருக்காரு. 12 வயது 7 மாதங்கள் 18 நாட்கள்ல இந்தியாவோட இளைய கிராண்ட் மாஸ்டராக இவர் தேர்ந்தெடுக்கப்பட்டாரு. அதன் மூலமா உலகத்துல இளம் கிராண்ட் மாஸ்டருங்கிற சாதனையை வெறும் 17 நாட்கள்ல அவர் தவற விட்டுட்டாரு. chess ஒலிம்பியா நாட்டுல தங்கப்பதக்கம் வென்று அசத்தினாரு. கடந்த 2022வது ஆண்டு செப்டம்பர் மாதம் 2700க்கும் அதிகமான புள்ளிகளையும் பெற்றாரு. இதன் மூலம் chess உலகத்துல இளம் வயதுல 2700 புள்ளிகளை கடந்த மூன்றாவது வீரருங்கிற பெருமையை gukesh பெற்றிருந்தாரு. அதோடு இல்லாம உலக சாம்பியனான மேக்னஸ் கார்ல்சனை வீழ்த்திய இளம் வீரருங்கிற சாதனையும் 2022 gukesh படைச்சாரு. 5 முறை உலக சாம்பியன்ஸான விஸ்வநாதன் ஆனந்தன் வகித்து வந்த இந்திய நாட்டோட முதல் நிலை வீரருங்கிற பட்டத்தை 36 ஆண்டுகளுக்கு அப்புறம் பறித்து சரித்திரம் படைச்சிருக்காரு. இதனை தொடர்ந்து உலக chess championship போட்டியிலும் gukesh வெற்றி பெறுவார்னு எதிர்பார்க்கப்படுது.